கேதார்நாத் யாத்திரை பல முதன்மையான வழிபாட்டு ஸ்தலங்களுக்கு நுழைவாயிலான ஹரித்வாரிலிருந்து புறப்பட்டு முனிவர்களும் துறவிகளும் நாணத்தை தேடி தியானம் செய்த ரிஷிகேஷ் பயணம். பின்பு 108 சக்தி ஸ்தலங்களில் ஒன்றான உத்தரகாண்டின் காவல் தெய்வமான தாரி தேவி கோவில் தரிசனம். பின்பு பஞ்ச பிரயாகிகளில் ஒன்றான அலகானந்தா ஆறும் மந்தாகினி ஆறும் ஒன்று கூடும் இடமான ருத்ரபிரயாக் பயணம். பின்பு பாண்டவர்களுக்கு காசியில் காட்சி தர மறுத்த ஈசனை வழிபட்ட இடமாகச் சொல்லப்படும் குப்த காசி. பசுவின் முகத்திலிருந்து வரும் கங்காவும் யானை முகத்திலிருந்து வரும் யமுனையும் சேர்ந்த மணிகர்ணிகா குண்டமும் கேதார்நாதரைப் போலவே காட்சி தரும் குப்தகாசி ஈசனை வணங்கி, பின்பு சிவபார்வதியின் காதல் கதையுடன் தொடர்புடைய கௌரி குண்டத்தில் உள்ள தெய்வீக ஜோடியை தரிசித்த பின்பு 12 ஜோதிர்லிங்கங்களில் ஒன்றானதும் பாண்டவர்கள் சிவனை நோக்கி தவம் செய்து கட்டியதாகச் சொல்லப்படுவதும் தேவார பாடல் பெற்ற ஸ்தலமான கேதார்நாத் சென்று திரு கேதார மூலவரை தரிசித்து இப்பிறவி பயனை அடைவோம். சிவபார்வதிக்கு திருமணம் நடந்த இடத்தில் இன்று 3 யுகமாய் எரிந்து கொண்டிருக்கிற ஓமகுண்டமும் சிவனுக்கு பார்வதியை கன்னிகாதானம் செய்த திரியுகி நாராயண திருக்கோயில் தரிசனம். யாத்திரையில் தங்குமிடம், வாகன வசதி மற்றும் தென்னிந்திய உணவு உட்பட யாத்திரை கட்டணமாய் ஒரு நபருக்கு ரூபாய் 20,000. இக்கட்டணம் ஹரித்வாரிலிருந்து புறப்பட்டு மீண்டும் ஹரித்வார் வரும் வரை என்பது குறிப்பிடத்தக்கது. ஹரித்வாருக்கு வர ரயில் அல்லது விமான வசதியும் செய்து தரப்படும். முன்பதிவு மற்றும் மேலும் விவரங்களுக்கு நந்தி டூரிஸ்ட் அண்ட் டிராவல்ஸ்.